பன்னெண்டு மணிக்கு.
பன்னெண்டு மணியா?
ம் ஒரு மணி நேரம் தான் ஆகுது லைவ் போட்டு. இன்னும் முக்கால் மணி நேரம்.
சரி.
குளிரா? படுத்துக்கோ.
வார்த்தை வரலம்மா, எங்க வர உடையுது.
அப்ப மேலே படுத்துக்கோ.
தலைவலி எனக்கு இருக்கு.
ஏ போர்வாங்க நிறைய போடு. எங்கப்பா? இங்க அங்கதானே இரு, இப்படி படுத்துக்கோ.
அங்கதான் கரெக்டாக இருக்கும், நீ கீழே உட்காந்துருக்க.
அம்மா, நீ வந்து அங்க உன்னை கொஞ்சம் முன்னாடி நவுந்து.
கீழே இறங்கி ஏந்திரி, நீ போற இப்படி போட்டு படுக்காத, மேலே போத்தி படு.
அம்மா, நீ கொஞ்சம் முன்னாடி நவுந்து படுத்துக்கம்மா.
ஏய், போடு, இப்படி போட்டு போடுறேன்.
நீ இந்த முன்னாடி நவுந்து உட்காந்து ஸ்டாண்டை கொஞ்சம் முன்னாடி நவுத்தி வச்சுக்க.
ம் வச்சுட்டேன்.
அதை போற பாயை வேற இப்படி இழுக்கிறதுனால
ம் வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
பாயை விட்டு தள்ளி வச்சிட்டியா ஸ்டாண்டை?
ம்
ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு.
இது என்ன பாட்டுப்பா?
என்ன வந்திருக்கு லைனு.
ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானம், இப்போ அத்தை மக போக வர வேணும். ஆயிரம் அட்டை போல ஒட்டி கொள்ள வேண்டும்.
என்ன பாட்டு தெரியல. அதெல்லாம் பழைய சாங் அண்ணா, பிரின்சஸ் அண்ணா, எனக்கு தெரியல அண்ணா.
ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானம், அந்த மாதிரி தான்.
ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானம்.
மழைக்காகத்தான் மேகம்,
வந்துட்டாரு சங்கரன் ப்ரோ.
மழைக்காகத்தான் மேகம், மழைக்காகத்தான் மேகம்,
மழைக்காகத்தான் மேகம், அடக்காலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் கலைமகனின் வரும்.
வலையில கலைக்காக வலையில சொன்ன மாதிரி கேட்டது.
சூப்பரா இருக்கும் அந்த பாட்டு. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனே வா.
சொல்லு வரமாட்டான், வந்துதான் இருப்பான்.
மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல் ஆடியது,
நான் பாட்டாவே எனக்கு
இதற்காகத்தான்
இதற்காகத்தானே அன்று ஒரு ஜீவன் வாடியது, இத்தனை காலம் சித்திர பெண்ணை பாடல் பாடியது, அதில் ஊடல் கூடியது.
வாடியது. பாடிய
லலலா. பாட்டை பத்தியா? இன்னைக்கும் மழையா? ஆமாங்க சங்கரன் ப்ரோ, நீங்க சங்கரன் ப்ரோ சூப்பர் சாங். ஆமா, சூப்பர் மெட்ராஸ் மேன். எனக்கு பிரின்சஸ் நான் ஒரு இந்த பாட்டு போட்டிருக்காங்க பாரு, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கும். மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல் ஆடியது, ஆகத்தானே அன்று. மழை டாபிக் இன்னைக்கு. ஆமா சங்கரன் ப்ரோ, மழை என்ன கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். தூரல் ஒன்று விழுந்துட்டு இருக்கு. பிரின்சஸ் ப்ரோ ஃபேண்டாஸ்டிக் மெலோடிஸ். ஆமா, சூப்பர் பீட்டர். நான் அந்த எனக்கு ரொம்ப அந்த சாங் பிடிக்கும். காகத்தானே அன்று ஒரு ஜீவன் வாடியது, இத்தனை காலம் சித்திரை பின்னை பாடல் பாடியது, அதில் ஊடல் கூடியது. லலலா லலா
நல்லா குளிருதா?
லலலா. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. இது எப்படி வரும் இந்த லைனு? இந்திரன் தோட்டத்து முந்திரி எப்படி போறது?
இந்திரன் தோட்டத்து முந்திரியே, மன்மதன் நாட்டுக்கு மந்திரியே, அந்தி மழை
மண் நாட்டுக்கு மந்திரியே, அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
ஒவ்வொரு துளியிலும் உன்முகம்
தேனில் வந்து மூழ்குன்னு வந்திருக்கு. நல்லா இருக்கா? நான் அந்த பாட்டு சூப்பர். என்ன இன்னைக்கு எல்லாம் மழை சாங்கா? மழை டாபிக் இன்னைக்கு, மழை டாபிக் இன்னைக்கு. நீரில் எழுதும் காதல் அழியும், மழை நீரை எழுதும் காதல் அழியாதேவா. என்ன பாட்டு எனக்கு தெரியலையே சங்கரன். இது என்ன பாட்டு? இது இது என்ன?
பாட்டு இல்ல, கவிதை மாதிரி இருக்கு.
நீரில் எழுதும் காதல் அழியும், மழை நீரே எழுதும் காதல் அழியாதே. அப்பா வாங்கப்பா, வாங்க வாங்க. எங்க இடையில எங்கேயோ போயிட்டீங்களாட்டுக்கு. இது என்ன சாங் எனக்கு தெரியல சங்கரன் புரோ. இது என்ன சாங் சொல்லுங்க. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா, மானே உன் மாறாப்பிலே, வெயில் வருது வெயில்
குளிர் எடுக்குது, குளிர் எடுக்குது, போர்வை எடுத்துட்டு வா.
நான் போக மாட்டேன், குளிருது, போக மாட்டேனே.
வருது நிழல் கொண்டு வா. இது என்ன பாட்டு தெரியலையா? தெரியலையே சங்கரன் ப்ரோ. வணக்கம் அப்பா. இது என்ன பாட்டு தெரியலையே சங்கரன் ப்ரோ. கஜா பீடிய காணும்.